ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாயோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக உண்டு. நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டே துவாரகமாய முழுவதுமாக சுற்றி வரப்போகிறோம். டிசம்பர் மாதம் வருடத்தோட கடைசி மாதம். டிசம்பர் மாதம் வருடத்திற்கு மட்டும் கடைசி மாதம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நிலவி வந்துட்டுருக்க தடைகளுக்கும் இதுதான் கடைசி மாதம்னு முழுவதுமாக நம்புங்க. துவாரகமாயில் ஆரம்பித்து நம்ம இப்போ கோவிலை முழுவதுமாக சுற்றி வரப்போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் சாயோட உதவி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை வந்து அடையும். அதை முழுவதுமாக நம்புங்க. நிறைய சகோதர சகோதரிகள் நிறைய சந்தேகங்கள், நம்ம அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதை நிறைய பேர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது, கலியுகத்தோட சுபாவம் அப்படி. யாரும் தவறாக எடுத்துக்கக்கூடாது. சந்தேகம் மட்டும் நம்ம மனசில் இருக்கவே கூடாது. முக்கியமாக இறைவனுக்கும் நமக்கும் உண்டான உறவு பற்றி சந்தேகமே இருக்கக்கூடாது. சாய் கனவுல வந்தார், எனக்கு அதுக்கு அர்த்தம் என்ன, இந்த மாதிரி நல்ல விஷயந்தான். இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு இந்த சின்ன ஒரு இது தெரிஞ்சுக்கணும், சாய் நம்ம கூட தான் இருக்காரா, இப்படி கனவுல வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, இருந்தாலும் உறுதிப்படுத்திக்கிறதுக்காக யாருக்கிட்டையாவது கேட்குறது, முக்கியமாக என்ன மாதிரி யாராவது யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது தயவு செய்து தவிர்த்துருங்க. உங்களுக்கும் சாய்க்குமான உறவு ஆத்மார்த்தமான உணர்வு மணி அடிக்குது. உங்களுக்கும் சாய்க்குமான உணர்வு ஆத்மார்த்தமான உணர்வு, அதுக்கு நடுவில் எந்த ஒரு இடைத்தரகரையும் நியமிக்காதீங்க. ஏன்னா உங்களை விட புண்ணியம் செய்தவங்க வேற யாரும் கிடையாது. உங்களை விட அதிர்ஷ்டசாலிகள் வேற யாரும் கிடையாது. உங்களை விட அவர் கூட ஆத்மார்த்தமாக நெருங்கி இருக்கிற உறவு வேற ஒன்றும் கிடையாது. அதை ஆணித்தனமாக நீங்கள் நம்பணும். அப்படி நம்புறவங்க தான் அந்த பக்தியில் அந்த உயர்ந்த நிலைக்கு, அடிமட்ட நிலையிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலெழும்பி போக முடியும். ராதா, ராதையை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ராதா கிருஷ்ணன்னாலே நமக்கு ஞாபகத்தில் வர்றது ராதா. எவ்வளவு பேர் கிருஷ்ணர் கூடயே இருந்தாங்க. ஆனால் ராதா வந்து மிகவும் சொற்பமான நாட்கள் தான் இருந்தாங்க கூட. அவரோட குழந்தை பருவத்தில் மட்டும்தான் கூட இருந்தாங்க. மீதமுள்ள நாட்களில் அவங்க கூடவே இல்லை. அப்படி அவங்க கூட இருக்கும்போது ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மா பிருந்தாவனத்திலிருந்து மதுராவுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. மதுராவுக்கு வந்து போகணும். மதுராவுக்கு போகும்போது அவர் கிளம்புறாரு, எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாரும், கிருஷ்ணா எங்களை விட்டு போகாத, எங்கள் கூடயே இருன்னு அங்கே இருக்கிற எல்லா கோபியர்களும் சொல்கிறாங்க. மற்ற எல்லா பக்தர்கள், அவர் கூட இருக்கவங்க, நண்பர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ராதை மட்டும் எந்த ஒரு தடங்களும் செய்யலை, அவரை தடுத்து நிப்பாட்டவும் இல்லை.
எல்லாரும் கேட்குறாங்க, நீ தானே ரொம்ப அவர் கூட ரொம்ப இதாக இருப்பியே, எங்களை விட உனக்கு தானே அவரை ரொம்ப பிடிக்கும், அப்படி இருந்தும் கூட நீ அவரை தடுத்து நிப்பாட்ட மாட்டேங்கிற, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நீயும் வந்து சொல்லு அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ராதை அதுக்கு சொல்கிறாங்க, நான் அவர் கலந்துட்டேன் அவரோட, நான் என்னோட கிருஷ்ணாவோட கலந்துட்டேன், அவர் எனக்குள்ளே இருக்கார், அந்த உடல்லையோ அந்த உருவத்திலேயோ கிடையாது, கிருஷ்ணா எனக்குள்ளே இருக்கார். அவர் எங்கே வேணால் போகட்டும், அவரோட உடல் எங்கே வேணால் போகட்டும், அவர் மேலே வைத்திருக்க அந்த அன்பு, அந்த காதல் அது எனக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே இருக்குது. நான் அவர் மேலே வைத்திருக்கிற காதலும் அன்பும் அவரிடத்தில் இல்லை, அது எனக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எங்கே போனால் என்ன, அவர் என் கூட தான் இருக்கார், எனக்குள்ளே தான் இருக்கார், அவரை நான் மிஸ் பண்ணவே இல்லை. அப்படி நான் மிஸ் பண்ணுற மாதிரி தோணுச்சுன்னா அவரை நான் தடுத்து நிப்பாட்டுறேன், அதனால் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நம்மளோட சாயி, நம்மளோட கடவுள் நம்ம கூட இருக்காரு, அதை நம்பணும் நம்ம. அவருக்கும் நமக்குமான அந்த உறவு, அந்த பிணைப்பு, அந்த அன்பு, அந்த காதல், அந்த பக்தி அது அவர்கிட்ட கிடையாது. அவர் மேலே வச்சிருக்கிற பக்தி, காதல், அன்பு, மரியாதை எல்லாம் யார்கிட்ட இருக்கு? நமக்குள்ள இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் எங்கே வேணா போகட்டுமே, எங்கே வேணா இருக்கட்டுமே, அந்த உடல் தான் போகும். ஆனால் அவரோட அந்த உண் உண்மையான அந்த ஆத்மார்த்தமான உணர்வு நமக்குள்ளே கலந்துருச்சு அப்படின்னா யாரும் மிஸ் பண்ணவே மாட்டாங்க. நிறைய நண்பர்களுக்கு மனசில் வந்து மன உளைச்சல், என்னால் போக முடியல, ஷீரடிக்கு போக முடியல, என்னால் இந்த கிரிவலம்லாம் போகிறாங்க திருவண்ணாமலைக்கு, என்னால் போக முடியல, வயசாகிருச்சு, என்னால் ட்ராவல் பண்ண முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கு, முக்கியமான கோவில்களுக்கு, என்னோட சிவன் கோவிலுக்கு போக முடியல, என்னோட முருகனை போய் பார்க்க முடியல, என்னோட சாய் வாழ்கிற சீரடி மண்ணை மிதிக்க முடியலன்னு இந்த மாதிரி பல்வேறு விதமான பக்தர்களுக்கு பல்வேறு விதமான மன உளைச்சல்கள். இன்னைக்கு அந்த உளைச்சல் இருக்கக்கூடாது, அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. என் சாய் என் கூட இருக்காரு, என் கடவுள் என் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு, போகலாம், அதற்கான நேரம் வரும். அதற்காக போக வேணான்னு சொல்லலை. போக முடியல அப்படிங்கிறதுக்காக நம்ம கடவுள் நம்ம கூட இல்லை, நம்ம அங்கே போகாததுனால தான் நம்ம வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் இருக்கக்கூடாது மனசில். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம சாய் நம்ம கூட ஏதாவது ஒரு ரூபத்தில், நீங்கள் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி இருந்தாலும் வருவார். அவர் சொல்லியிருக்காரு, அவரோட வாக்கு அதை வந்து மதிக்கணும், அதில் நம்பிக்கை செலுத்தணும். அந்த நம்பிக்கை எங்கே இருக்கோ அந்த இடத்துல அவர் இருப்பார், வேண்டியதை செய்து கொடுப்பார். ஆனால் உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் வந்து இருக்கணும். நேற்று சொன்னோம்ல நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல, இந்த கலியுகத்தில் ஞானமும் வைராக்கியமும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஞானமும் இருக்காது, வைராக்கியமும் இருக்காது.
பக்தி தாயோட இரண்டு மகன்கள். பக்திக்கு தேவை ஞானம், வைராக்கியம். கடவுளை அடைவது எப்படி, கடவுள் நம்ம கூட எப்படி இருப்பார், என்ன செய்துக்கிட்டு இருப்பார், அவர் எப்படி உணர்வது, அவர் நமக்கு தேவையானது என்ன செய்து கொடுப்பாரு, எந்த ரூபத்தில் வருவார், ஞானம் வேண்டும், புரிஞ்சுக்கிற தன்மை வேண்டும். நமக்கு புரியும், தெரியும். ஆனாலும் கூட உண்மையை நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்க மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும்ல. எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். இன்னைக்கு யாருக்கு தான் எதுவுமே தெரியாது. ஆனால் யார் நடைமுறைப்படுத்துகிறாங்க? நல்லது நினைக்கணும் அப்படின்னா நல்லது நினச்சா நல்ல செயல்களையும் செய்யணும். நல்ல செயல்களை செஞ்சோம்னா நல்லது தானாக நடக்கும். முதல்ல நம்ம நல்லதை நினைக்கணும், அதுக்கப்புறம் நல்லதை செய்யணும், அப்புறம் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த கலியுகத்தில் நம்ம தான் தெளிவாக இருக்கணும். நம்மளோட பக்தி ஆத்மார்த்தமானதாக இருக்கணும், அனுபவபூர்வமாக இருக்கணும். அனுபவங்கிறது தான் நம்மளோட டிவோஷன், அந்த பக்தி. அதை தான் காதல்னு சொல்கிறோம். அந்த காதல் எப்படி இருக்கணும், அந்த உணர்வு எப்படி இருக்கணும், என் கூட இருக்கிறாரு என்னோட கிருஷ்ணா அப்படின்னு ராதை நம்புனாங்களே அந்த மாதிரி இருக்கணும். அது பண்ண முடியல, இது பண்ண முடியல, அத்தனை விளக்கேற்ற முடியல, இந்த பூஜை பண்ண முடியல, எதுவும் வேணாம். மனசில் மனசால அவரோட நாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டு அந்த தீராத அன்போட, வார்த்தையால் விவரிக்க முடியாத அன்பு, அன்கண்டிஷனல் லவ், எதிர்பார்க்காத ஒரு காதல், என்ன நடந்தாலும் சரி நான் உங்களை விட மாட்டேன்னு அந்த ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கணும். நம்மளோட வேண்டுதல்கள், நம்மளோட பிரார்த்தனைகள், அதற்காக மட்டும் நம்ம வந்து இறைவனை பூஜை செய்வது மட்டும்தான் இன்னைக்கு உலகத்தில் பெரும்பாலும் நடந்துக்கிட்டு இருக்கு. கோயிலுக்கே போக மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, எந்த இதையும் கடைபிடிக்க மாட்டாங்க, நாம ஜபமும் கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு ஜோசியக்காரங்கள்ட்ட போவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி திருமணம் உங்கள் வீட்டில் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னால் விழுந்தடிச்சு ஓடுவாங்க. அப்போ இந்த வழிபாட்டு முறைகளில் மட்டுமே தான் இருக்குது. நமக்கு வேண்டியது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் எல்லா விதமான பூஜை முறைகளும் இங்கே உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இறைவனை அடைவதற்கான பூஜை முறைகள், இறைவனை அடைவதற்கான வழிபாட்டு முறைகள், இறைவனை அடைவதற்கான நெறிமுறைகள், அதுதான் நம்ம குரு வேணும். அதுக்கு நம்ம குரு அதற்கு தான் வழிகாட்டுறாரு. நாம ஜபத்தை பண்ணு, என்னோட நாமத்தை நீ உச்சரி, நீ ஏழு கடல் இருந்தாலும் வருவேன், நீ ஏழு கடல் தாண்டி இருந்தாலும் வருவேன், மூவாயிரம் கி மைல்கள் அப்பால் இருந்தாலும் வருவேன். நடந்துக்கிட்டு இருக்குல்ல இன்னைக்கு உலகத்துல. எங்கெங்கேயோ இருக்காங்க பக்தர்கள். அவங்க ஷிரடி மண்ணை கூட மிதிச்சது கிடையாது. அவங்க வாழ்க்கையில நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு.
எத்தனையோ பேர் ஷீரடிக்கு வராங்க, போகிறாங்க. ஏன் ஷீரடியிலே இருக்கிறாங்க? பாபா சொல்லுவார்ல, அவர் மேலே அந்த உண்மையான அன்பு, அந்த பக்தி, நல்ல எண்ணம் அது இல்லாமல் ஷீரடி மண்ணை மிதித்தாலும் சரி, இங்கேயே வாழ்ந்தாலும் சரி, எந்த ஒரு பயனும் கிடையாது. ஆனால் நீங்கள் வெகு தூரத்தில் இருந்தாலும் கூட அவரோட நாமத்தை உச்சரித்தாலே போதும். ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த ஒரு இடைவெளியும் இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும். அதே தான் உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும். நமக்கும் சாய்க்குமான இடைவெளி ஒரு நூல் அளவு கூட கிடையாது. நம்ம மனதில் இருக்கிறாரு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கிறாரு, நம்மளோட சிந்தனையில் இருக்கிறாரு. அந்த உண்மையான உணர்வோட இந்த டிசம்பர் மாதம் நம்ம நடந்துக்குவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும், தடைகள் எல்லாம் விலகும். இந்த டிசம்பர் மாதம் வருடத்தோட கடைசி மாதம் மட்டும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளும் விலகும்னு நம்புங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சாய் இருக்க பயமேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.